நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். என்ன அதுவும் வந்து முக்கியமான ஒரு அலுவலாக தான் வந்து நெல்லியடிக்கு வந்து போக போகிறோம். அது நானே கார் ஓடுறது.
ம்.
ஆ சில பேர் கிடக்கு.
இதுக்கு திறப்பு தேவையில்லை, போங்க. எங்களுக்கு பிடிச்சதை தானே நாங்கள் வேண்டணும். இருக்கண்டா அப்புறம். ஓ, புளிய மரம் விற்கிது. உண்மையாக புளிய மரம்.
அண்டங்காக்கா கத்த விடக்கூடாதா?
ஓ.
அண்டக்காக்கா கத்தினா ஜாஸ்தி வந்து அர்த்தம்.
ஆ.
ம். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. வாங்க, வரமாட்டீங்களே?
நானும் பாரத பாசக்கார புள்ள, என்னை விட்டுட்டு ஒரு வேலையும் செய்யாது பாவம்.
வாங்க தானே. ம்.
ம்.
செல்ல
குழந்தை. ம்.
காணும். சொல்லுங்க, இந்த இதுல நம்ம எங்கே நிற்கிறோம்?
என்னது? நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய கிச்சனுக்குள்ளே நிற்கிறோம்.
இந்த இதுல நாங்கள் எங்களோட கிச்சனுக்குள்ளே நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு ஒரு குக்கிங் வீடியோ செய்ய போகிறோம்.
குக்கிங் வீடியோ பல வகையான மீனோட.
அதாவது வந்து உங்களுக்கு அடியும் இருக்க போகிறோங்க எல்லாம்.
ஏன்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மதிய நேர சமையலை வந்து நாங்கள் வீடியோவாக எடுக்க போகிறோம். என்ன
நிறைய நாளைக்கு பிறகு அப்போ மதிய நேர சமையல் காணொளி.
சமையல். அதாவது வந்து உங்களுக்கு குட்டினாலும் கூட வசந்த் வீடியோவில் பார்த்தீங்களா புருஷனை கை நீட்டுதுன்னு சொல்லின்னு இதெல்லாம் பம்பர் தானே.
ஏன்? அப்போ அது வீடியோவுக்கு முன்னுக்கு எங்களுக்கு
என்ன பம்பர் நீங்கள் ஏற்றி விட அப்புறம் எனக்கு தான் பேச்சு விடு.
இப்போ என்ன செய்வீங்க இருக்கோ, அது பழைய போட்டு உங்களுக்கு.
அதாவது ஐயோ ரத்தத்தில் ஊறிட்டு ஒன்றும் செய்யலாவே.
அதுதான்
அதாவது வந்து வசந்துக்கு ஏன் குட்டினாண்டா உண்மைக்குமே வசந்துக்கு வந்து மீன் வாங்க தெரியும்.
உண்மைதான். அதான் சொல்கிறேன், எனக்கு வேண்ட தெரியா வேண்ட தெரியாண்டு 100 தரத்துக்கு மேலே சொன்னாலும் கேட்குறியல் இல்லையே, போறியல் இல்லையே ஒரு இடத்துக்கு.
போவோம் போவோம் போகிறோங்க போவோம் சரியா.
ம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வசந்துக்கு மீனுக்கு சொல்லி விட வசந்த் வந்து எல்லா தேவையான மீனும் வந்துட்டீங்க.
என்னன்னு சொன்னால் மீன் வந்து சரியான விலை. அப்போ பார்த்தேன் ஒவ்வொரு மீனாக வேண்டுற நேரம் எல்லா மீனாக ஒரு கொஞ்சம் மீன் கிடந்துச்சு. அப்போ எல்லா மீன்லையும் கலந்து அப்போ எவ்வளோண்டு கேட்க 500 ரூபான்னு சொல்லிச்சு. நம்ம அரை கிலோவுக்கு மேலே இருந்தது 500 ரூபான்னு சொல்ல. அப்போ நான் வந்து கொடுத்து வேண்டின்னு வந்துட்டேன்.
அதுக்கு நாக்காலான சாப்பிட்ற ருசியாக எல்லாம் இருக்கணும். அதுக்கு பிரச்சனை நல்ல மீன் போல் மீனும் வந்திருக்குது.
ஏன் இதில் என்ன மீன் ருசி இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். ஓ
மற்றது என்ன இப்போ செம்பாறை மீனும் வந்திருக்கு.
ஓ சீலா மீன் வந்திருக்கு. எல்லாமே நல்ல மீன் தான்.
எல்லாமே.
வெடுக்கு மீன் நான் ஒரு நாளும் வேண்ட மாட்டேன்.
அது வந்து நான் காய்ச்சினா எல்லா மீனும் டேஸ்ட்டு தான்.
அடே கள்ளியா கடவுளே.
ஓகே, வந்து இப்போ என்ன சமையல் ரெண்டு காட்டுவோமே.
சமையலை காட்ட போகிறீங்களா? தாங்க நான் காட்டுறேன்.
ம், இப்படி அவனை காட்டுங்க, வடிவாக இருக்கு.
இந்தா பாருங்க.
நான் அடிக்கிறேன், நீங்கள் தூக்கி தூக்கி காட்டுறதுக்கு இருக்கிறீங்களே, நான் என்ன வடிவாக இருக்குது ஒன்றா காட்டுற விட்டுட்டு
அம்மா அடிக்காமல் உங்களால் நிற்கவே இல்லை. அதான் நான் கொஞ்ச நேரம் கூட பாவம் செல்லாமா தட்டன்.
செல்லாடி வந்தது பாசாடி பாசமாட்டி பாசமாட்டி அதெல்லாம். இந்த பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து அம்மா இந்த நாட்டுக்கு தரிசி அவிஞ்சு கொண்டு இருக்கிறது.
அம்மா அந்த அரிசி காசும் கொடுக்கல சொன்னா போல.
ஐயோ, உங்கள் அம்மா காசு கொடுக்கணும் பார்த்தீங்களா, மறந்து போட்டேன். இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வசந்த் இந்த மீன் வாங்கி வந்தது. இந்த பாருங்க மீன் பார்த்தீங்களா? ஓகே, இது வந்து மீன். அப்புறம் வந்து முதல் பால், ரெண்டாம் பால். இதுக்குள்ளே என்னடா இதயத்துக்குள்ளே வச்சிருக்கிறாள்னு நினைப்பீங்க. நச்சீரகமும் இதுக்கு என்ன பேர்?
மிளகு
மிளகும். இது வந்து மெல்லிய சூடில் வந்து வாட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து மீன் கரைக்கு போடுறதுக்கு டேஸ்ட்டாக இருக்குமாண்டு. அப்படி வசம் வேறு லெவலில் இல்லை. அப்புறம் வந்து பீட்ரூட்டு ரத்தம் முடுறாக்கு வசந்து கொடுக்கக்கூட எனக்கு கொஞ்சம் முறணும்.
இந்த லெவல். ஏன் எனக்கு நல்லா ஊறிட்டு எனக்கு ஒன்று சொல்லணும்பா.
உங்களுக்கு நல்லா ஊறிட்டு கொளுத்து போட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி குட்டிக்கு பூசணிக்காய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பீட்ரூட்டு, மீன்.
தம்பிக்கு எனக்கு வாக்குறது
அதை வந்து ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எங்களோட சாப்பாடு வந்து எடுக்கல அது தம்பிக்கு. ஏன்னா நாங்கள் பச்சை மிளகாயில் போடுறது உரைப்பு. அப்போ அதடியே அவருக்கு வந்து எல்லாத்தையும் போட்டு ஒரு சொதியாக வச்சு விட்டா எல்லாம் போட்டு மசிச்சு தீத்துறாக்கா தான் இது.
மற்றது நேற்று வந்து அங்கே வேணாவிட்ட போயிருந்தானே.
ம்,
அப்போ அங்கே வந்து குட்டி சொல்லி கொண்டிருக்கிறார், நான் போகிறேன் எங்கள் அவன் மேன்சி அம்மு குட்டியாக்கள் எல்லாம் இருக்க சொல்லி கொண்டிருக்கிறார். அனு சமைச்சு தந்த நேற்று அந்த சாப்பாடு வந்து நல்லா இருந்ததாம். மீன் கறி தான், ஆனால் ரெண்டு தரம் தான் சாப்பிட்டேன் நான் சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறேன்.
மீட்டிங்கள்.
ஓ மீண்டி மீண்டி தானே.
ம்,
அப்படி மீன் கறி கொஞ்சம் பரவாயில்ல வெப்பியல். இப்போ எனக்கு அந்த உங்களோட நீங்கள் இறைச்சி கறி காய்ச்சறதை விட இப்போ மீன் கறி காய்ச்சினா கொஞ்சம் விருப்பம்.
என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வச்சு
மீனும் வந்து அந்த கிழங்கு கறியும் காய்ச்சி கிழங்கும் பூசணிக்காயும் போட்டு ஒரு அமர்த்தி அமர்த்தி அந்த கறியும் நல்லா இருக்கும்.
சரியா நல்லா இருக்குமே.
இந்த சோறு அவிஞ்சிட்டு போல நிற்கா.
ஓ, சோறா விஞ்சிட்டு நின்றுட்டு இனி பார்த்துட்டு காணாட்டு தண்ணி விட்டு பார்க்கணும்.
ம் அப்படியே.
உண்மைக்கு வந்து நான் மீண்டின் தானே வாங்கினேன் அன்றைய தினம். அப்போ அதுக்காக வந்து அவருக்கு வந்து டேஸ்ட்டாக கொடுக்கணும்னு கருவாப்பட்டை எல்லாம் போட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு தான் வச்சேன் நான். தக்காளி பழம் எல்லாம் போட்டு இந்த ஒரு கறி என்றாலும் அவர் டேஸ்ட்டாக சாப்பிடட்டுமென்று. அப்போ அவருக்கு உண்மைக்குமே அவருக்கு பிடிச்சிருந்தா நான் கறி நல்லா இருக்குன்னு அன்றைக்கு உடனே சொன்னேன்.
மற்றது என்னென்னு சொன்னால், நான் இது நீங்கள் சமைச்சு கொண்டிருக்கோம், நான் ஒரு அலுவலா வெளியில் போகிறேன். அதாவது வந்து அந்த வெளிநாட்டுக்கு போகணுமென்று தான் ஆசை.
வெளிநாட்டுக்கும்
அதுக்கான சான்ஸ் வருது இல்லையே தேடி உங்களை எல்லாம் இப்போ போக போகிறேன்னு சொல்லி ஒரு ஆசையாக தான் கிடக்கு.
எங்களை விட்டு இப்போ பிரிஞ்சு போகிறோன்னு ஆசையாக இருக்கு என்ன? அதான் சொல்லுங்க.
அதுதான். அப்போ அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குது இல்லையே.
சரியா
கிடைச்சா பறந்துடலாம்னு பார்க்குறேன், சரி வருது இல்லை.
கட்டாருக்கு போங்க கிடைக்கும்.
இப்போ நான் போக போகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டவுனுக்கு போக போனேன். என்னென்னு சொன்னால் ஒரு வெளிநாட்டில் இருக்கிற அக்கா ஒரு ஆளுக்கு மருந்து வேண்டி அனுப்பணுமென்று சொன்னானுங்களே.
சொல்லியிருந்தேன்.
அப்போ மருந்து வந்து வேண்டியாச்சு.
அவங்க வந்து
அப்போ அவங்களுக்கு வந்து இன்றைக்கு கொண்டே அனுப்பணும். நேற்றைய தினம் ஒரு பிறந்தநாள் விட்டு ரெண்டுபடியாக அனுப்ப முடியாமல் போயிட்டு, மற்றது வந்து மருந்து மட்டும் உண்மைக்குமே வந்து உறவுகளை அனுப்பிடலாம். அதாவது நிறைய பேர் மருந்து வேண்டி அனுப்ப சொல்லி அடிச்சிருக்கீங்க. ஆனால் மருந்து மட்டும் என்று சொல்லி வாசலில் போட்டு விட இல்லாதான், அதோட ஏதாவது மிக்சரோ கிழங்கு பொரியோ இல்லாட்டி உடுப்போ ஏதாவது, அதாவது வந்து அந்த மருந்தோட ஏதாவது சாமான் போட்டால் தான் அனுப்பலாம்ன்ற மாதிரி சொன்ன வகையில் இப்போ 2 கிலோ அனுப்பணும் மொத்தம். இப்போ அது வந்து மருந்து வந்து ஒரு 600 கிராமுக்கிட்ட வருது. என்ன 600 கிராமுக்கிட்ட வருது.
ம்
மிகுதி 1400 கிராம் வந்து நாங்கள் வேண்டி அதோட சேர்த்து 2 கிலோவாக அனுப்ப போகிறோம்.
ஆ
ஓ அப்படின்னா தான் அனுப்பலாம்னு சொல்லிக்கணும். அப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு உண்மைக்குமே வந்து டயபெட்டிக் மருந்துக்கு வந்து நிறைய பேர் அடித்து கொண்டு இருக்கீங்க. நான் நினைக்கல. ஏன்னா யா எஸ் எஸ் ஆ அப்போ அதுக்கு ஐயோ அந்த சீனி வருத்தத்துக்கு வந்து நிறைய பேர் அடிச்சு கொண்டு
டயபெட்டிக், யா டயபெட்டிக், சுகர் சுகர் அது இப்படி பழகிட்டோம்.
சுகர் இங்கிலீஷ் தானேப்பா. அம்மா உங்களை அறிவு திறமை இந்தா வந்துட்டேன். செல்லா குட்டி செல்லா குட்டின்னு.
நேசரியால் வந்துட்டு நித்தனவாக்கு வந்து உடுப்பு மாற்றி நாங்கள் விட போகிறோமே சார். சரி, அப்போ நீங்கள் உங்களோட அலுவலை போய்
நான் போய் முதல்ல மருந்தை போய் அனுப்பிட்டு வாரேண்ணே.
நான் வந்து குக்கிங்கை செய்கிறேன். ஓகே. என்னடா தும்முது இது திரும்ப இருக்கு.
வெளியில் வலிக்கிறவே தும்முது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்கிற அக்காவுக்கு தான் இன்றைக்கு வந்து இது வந்து பார்சல் அனுப்பணும்.
வேறு ஒரு ஆக்களுக்கு
மற்றது வந்து மருந்து மட்டும் பார்சல் அனுப்பிடாது, மருந்தோடு சேர்த்து ஏதாவது கொடுக்கணும்.
வேறு நாட்டுக்கு
அதாவது வந்து அந்த சாப்பிட்ற பொருட்களாக இருக்கட்டும், இல்லாட்டி உடுப்பாக இருக்கட்டும், ஏதாவது இதோட சேர்த்து போட்டால் தான் இதை வந்து அனுப்பலாமாம்.
1 கிலோ தனியாக மருந்து அனுப்புகிற அனுமதி இல்லை.
ஓ தனியாக மருந்து வந்து அனுப்பிடாதாம். அப்போ இப்போ வந்து நான் இதையும் வந்து அனுப்ப போன். அதே மாதிரிக்கு வந்து இன்னும் ஒரு அக்கா வந்து லண்டன்லேருந்து அடித்தவா. ஸோ அவாவும் வந்து தங்களுக்கு ஒரு கொஞ்சம் மருந்து வேண்டி அனுப்பணும்னு கதைச்சிருந்தவா. அப்போ நான் அவங்களுக்கும் சொல்லியிருந்தேன். அப்போ அவங்களும் வந்து தங்களுக்கும் மருந்து வேண்டி அனுப்பணுன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க.
உண்மைக்குமே ஒன்று ஒரு நல்ல ஒரு மருந்துன்னா சுகர் மருந்து.
ஓ அதே மாதிரி தான் இப்போ புறன்லேருந்து ஒரு தங்கச்சி ஒரு ஆள் இங்கே வந்து நிற்கிறா. அவாவும் வந்து அந்த இடத்த கேட்டு கொண்டிருக்கிறா எங்கே என்று சொல்லி தானும் போய் எடுக்கிறதுன்னு சொல்லி. உண்மைக்கே வந்து நல்ல பலனுள்ள மருந்தை தான் நாங்கள் போடுறோம்.
மூத்த பார்த்தா தெரியும் சொக்கெல்லாம் வச்சுஞ்சாங்க.
அது ஒரு பிரியோசனமான காணொலியை போட்டிருக்கோம் போல இருக்கேன்.
உடம்பு உடம்பு காலெல்லாம் பெருகி வந்துட்டீங்க, பெருகி வந்துட்டீங்களே இல்லை நீங்களே. உங்களை பார்த்து தான் ஜனம் மருந்து எடுக்குது.
அதுதான். ஸோ அவ்வளோ பெரிய ஆனந்தமாக இருக்குது. ஸோ என் மூலமாக நிறைய உறவுகள் வந்து இப்போ நல்ல விதமான மருந்தை எடுத்து பாவிச்சு கொண்டிருக்கணும் கொண்டிருக்க ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் அந்த அண்ணா, அதாவது வந்து அந்த கிளினிக்கில் வேலை செய்கிற அண்ணாவும் சொல்லியிருந்தார், தங்களுக்கும் இப்போ கொஞ்சம் ஓட்டம் கொஞ்சம் கூடவா இருக்காம், நீங்கள் காணொலி போட்டதுக்கு பிறகு தான் இப்படியெல்லாம் நடக்கின்ற மாதிரிக்கு அவரும் வந்து நன்றி சொல்லியிருந்தார். உண்மைக்குமே வந்து ஓ இப்படித்தான் அந்த நேரம் கேரளாவிலேருந்து ஒரு டாக்டர் வந்திருக்க கிருஷ்ணா எடுத்து போட்டிருந்த ஒரு வீடியோ.
எங்கே நல்லது நடக்குது அங்கேன்றான் என்ன. ம்
ஸோ அவருக்குமே அதுக்கு பிறகு நிறைய என்னன்னு சொல்கிற நிறைய நோயாளி பேஷண்ட்டுகள்னு சொல்லி நிறைய பேர் அவரை தேடி போய் கொண்டிருந்தவைகள்.
அவங்களும் குணமடைந்தவினா.
அதே மாதிரி தான் இப்பயும் வந்து நேற்று கூட எத்தனையோ பேர் அடித்து கேட்டிருக்கணும்.
நேற்று அம்மா போய் மருந்து எடுத்தவா.
என்ன கடைசியாக இப்போ அங்கே தான் எல்லாம் போயிடும். ஸோ இங்கிலீஷ் மருந்துகள் எல்லாத்தையும் எடுத்து களைச்சி போய்
அம்மா மூட்டுவாதம்னு சொல்லி அங்கே போய் மருந்து எடுத்தவா.
ஏழா கட்டமாக அங்கே தான் போடணும். ஓகே, இப்போ நான் வந்து இதை அனுப்பி போட்டு முதல்ல வாரேன் நான்.
சரி அனுப்பிட்டு வாங்க. அப்படியே பாருங்க, இந்த மரம் வந்து பூத்துட்டுஞ்சு, அடுத்த பூ பூத்துட்டுஞ்சு எனக்கு ரெண்டு முட்டை வந்து அதில் இருந்தது பார்த்தீங்களா?
ஸோ கொஞ்சம்
என்ன பூத்து ஏ தெரியல போது ஏன் விழுகிறா கேட்குறீங்க?
இது எப்போ விழுமாம்?
பாருங்க என்ன அழகாக இருக்கு, அழகாக இருக்குன்னு.
ரப்பர் பூ மாதிரி கிடக்கு.
இந்தா செமையாக இருக்கு. பா நான் ஊற்றினேன் காலமே ஊற்றினேன்.
தண்ணியை ஊற்றுங்க. நான் நேற்று தண்ணி ஊற்றினா உடனே நிற்கிது ஊற்று இப்போ.
தம்பியை குளிக்க கேட்க ஈரமாக இருக்க பார்க்க தெரியல.
ஆ ஆ
அந்த ஸ்ப்ரே ஒன்று வாங்கித்தாங்க சார் அடிக்கிறதுக்கு.
சரி சரி, நான் அப்போ இதை கொண்டு அனுப்பிட்டு வரேன்.
அப்படியே நான் சமையல் வேலையை தொடங்குறேன்னு நான் போய்
அப்படியே கொஞ்சம் பொருட்கள் பண்ணி அனுப்பிட்டு வரேன்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து ரெடி.
அப்பா
வந்து நீங்கள் போயிட்டு வர பார்த்தீங்களா, மீன் குழம்பு வச்சுட்டு இந்த பாருங்க காட்டுங்க, நெஞ்ச வாயை காட்டி கொண்டிருக்கிறீங்க.
நல்ல நல்ல அப்படிதானே வாய். இது என்ன ரசமோ கறிச்சியோ?
மீன் குழம்பு அளவா தூள் போடும். வெயில் இல்லை, வெயில் நேரமாக கணக்கு தூள் போட்டு சாப்பிட்டுட்டு கறக்க போறீங்களா நீ? ஆமாம். இது என்னன்னு சொல்லுங்க. அப்போ பீட்ரூட் புடலங்காய்.
இது புடலங்க.
உங்களோட அம்மாக்கள் காய்ச்சி தெரியல தானே?
அப்போ தெரிஞ்சவனே என்ன கேட்ட நீ, தெரிஞ்சவனே கேட்ட நீ.
காய்ச்சிக்கு தெரியாதான்னா இப்போ அதடியா வசந்துக்கு புடலங்காய் பீட்ரூட் எனக்கு தெரியாதுன்னா அதான் அளவா எண்ணெயை ஊற்றி சாப்பிடுவோம்னா துளி தண்ணியா அந்த ஒரு மாத எண்ணெய். அதே மட்டும் இல்லை, எண்ணெய் வந்து ஆக பாய்க்க கூட இப்போ எல்லாருக்குமே வந்து கொலஸ்ட்ரால் வருதான்.
இப்போ தான் 4 நாள் அதுக்குள்ள அரைவாசி போட்டது.
எங்கே போட்டு கொலஸ்ட்ரால் வருதாம பாக்களுக்கு. அப்போ அதடியாக வந்து குறைப்போம். பார்த்தீங்களா, இந்தியாவில் வந்து வசந்துக்கு போயிட்டு வர கடையில் நான் மீன் கறியும் காய்ச்சி கத்தரிக்காய் வெள்ளைக்கறியும் வந்து காய்ச்சிட்டேன். அடுத்தா வந்து பீட்ரூட் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இனி வந்து இது முடிய தம்பிகிட்ட சொதி வைக்கணும். அவங்களுக்கு குத்தரிசி நல்லா அவிஞ்சு கொண்டிருக்குது. இப்போ வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு அடுத்து வந்து பீட்ரூட்டையும் எல்லாம் காய்ச்சி போட்டு அடுத்தா கட்டம் என்ன செய்யறதுன்றதையும் பார்ப்போம். சமையல் வந்து முடிஞ்சுது, அதுக்கெல்லாம் முடிஞ்சுது பார்த்தீங்களா?
என்ன நல்ல நல்ல விலைக்கு முடிஞ்சுது என்ன?
அதுதான் பார்த்தீங்களா சமையலை ஆசையாக இருக்குல்ல.
சாப்பாட்டை பார்க்கவும் ஒரு ஆசையாக கிடக்கு.
உண்மைக்கும் அம்மாவுக்கு தான் இதை வந்து நன்றி சொல்லணும். ஏன்னாடா அம்மா வாங்கி தந்த அரிசி அவ்வளோ சூப்பர் அரிசி. உண்மைக்குமே வந்து சோறு அப்படியே சும்மாவே சாப்பிடணும், அவ்வளோ டேஸ்ட் அந்த குத்தரிசி.
அப்போ நான் எங்களுக்கு நீங்கள் கறியை இல்லை இல்லை எங்களுக்கு நீங்கள் கறியோட வந்து போட்டு நீங்கள் சோறை சும்மா சாப்பிடுங்க.
உண்மைக்குமே அந்த கடையில் வாங்குற அந்த ஓகே, நான் பிரச்சனை இல்லை. ஓகே, ஏன்னாடா உண்மையாக கடையில் வாங்குற அரிசி நீங்கள் சொல்லுவீங்களா, ரைஸ் குக்கரில் போட ஒரு வித்தியாசமான ஒரு இது வரும்.
ம் மணக்கிறது.
அப்போ இது வந்து அப்படி இல்லை, நல்ல ஒரு அரிசி. அப்படி தம்பி குட்டிக்கும் உண்மைக்குமே நல்ல அரிசி. பாருங்க, கொஞ்சம் குத்தரிசி சோறு காட்டுங்க, என்ன காட்டுறாங்க? குத்தரிசி சோறு, அப்புறம் வந்து கத்தரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி, அப்புறம் வந்து பீட்ரூட்டு கறி, அப்புறம் வந்து தம்பிக்குட்டின்ற சொதியை காட்டுங்க. என்ன வடிவா காட்டுங்கன்னு தம்பிக்குட்டின்ற சொதியை இப்படியே காட்டுறது தான். எப்படி தம்பிக்குட்டிக்கு பூசணிக்காய் பீட்ரூட் எல்லாம் போட்டு ஒரு சொதி, எங்களோட மீன் குழம்பு, அப்புறம் வந்து கிழங்கு பொரியல். இது யாருக்கு?
இது ஏஞ்சம்மாக்கு எனக்கும் அந்த குத்தரிசி சோத்துக்கு எதுனாலும் ஒரு பொரியல் இருந்தால் தான் சாப்பிடலாம். அப்போ வசந்த் வந்து இப்போ கொஞ்சம் மரவள்ளி கிழங்கு சாப்பிட்ற கொஞ்சம் குறைவு தானே, இந்த எடுக்கிற கறி வச்சு கொடுக்குறடியா ரெண்டு பொரியல் அப்படி தான் எல்லாமே நான் சார். அப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து மதிய நேர சமையல் வந்து இவ்வளோ தான் எங்கள்கிட்ட வந்து சமையல். இதை வந்து நாங்கள் எப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்டு வந்து உங்களுக்கு வசந்து காட்டும். நானும் காட்டணும் அப்படி எல்லாத்துலேயும் ஜோடி வேணுமா, நானும் பெறட்டுமா. அப்போ வந்து உண்மைக்குமே வந்து குத்தரிசி சோத்துக்கு இப்படி கறிகள் காய்ச்சி சாப்பிடக்க ஒரு நல்லா இருக்கும். அது வந்து நச்சீரகம் வந்து போடைக்க அந்த மீனின் ஒரு தன்மையும் தெரியாது, அரைச்ச கறின்ற தன்மை மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து முதல் வந்து மறுநாள் சாப்பிட்டு சொன்னவர் இந்த குழந்தை பெற்றாக்களுக்கு அரைச்சி தர மாதிரி இருந்தார் கறி. எனக்கு உண்மைக்குமே அப்படி செய்து சாப்பிடக்க நல்லா இருக்குமெண்டு. இப்போ வந்து எங்களோட சமையல் வந்து முடிஞ்சுட்டு அப்படியே வந்து நாங்கள் சாப்பிடும்போது பார்ப்போம். சாப்பாடு வந்து ரெடி.
மதிய நேர சாப்பாடு வந்து மிக அற்புதமாக ரெடி ஆகிட்டு. என்ன எனக்கு பொரிச்ச மீன் காணல, உங்களுக்கு பொரிச்ச மீன் இருக்கு இல்லையே?
உங்களுக்கு தான் பொரிச்ச மீன் வேணாண்டுறீங்களா போல?
விருப்பம் இல்லை, விருப்பம் இது என்ன கொடுமை அப்பா இது பொரிச்ச மீன் இங்கே அதுவும் ஒன்றுக்கு ரெண்டு பொரிச்ச மீன், எனக்கு ஒரு பொரிச்ச மீனும் இல்லை.
இல்லை, விருப்பம் இல்லை, அதான் விருப்பம் இல்லை.
அதான் சும்மா சேட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா?
சாப்பிடுங்க.
சாப்பிட போகிறோம்.
குழம்பு ஊற்று பாப்பு.
குழம்பு இல்லை, குழம்பு.
குழம்பு அதான் அது வந்து குழம்பு உழைப்பு கொஞ்சம் குறையாத்தான் நான் போட்டேன்.
ஏ என் பக்கம் என்ன
மற்ற ஏஞ்சம்மா சாப்பிடணும்.
எனக்கும் பெருசாக உரைப்பு பிடிக்காத. கட்டி கறின்னா உள்ள சாப்பிடலாம்.
அதான் வார ரெண்டு அப்பு ஒரு மணி தேமரத்தை தம்பி குடிக்கு சாப்பாடு செய்தாக்கும்
இருக்கிறது
சித்ராக்கு சாரி அகல பண்ணிக்கணும்.
இந்த தம்பி இந்த போடுவாங்க.
சரி வர வர டோ புரிய என்ன உங்களுக்கு சொல்லாமல் சாப்பிடுங்க.
அல்ல நீங்கள் சமைச்சா சொல்லே வேணும்.
இல்லையா?
அந்த சீரகத்தூள் போடுறது இல்லை. டேய் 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 அடி அப்பா அடிப்பேன்னு சொல்லி கிடக்கா.
ஆனால் வசந்த் மீனை பேசினா நல்லா இருக்குமே.
நான் வேண்டாம், நல்லா தானே இருக்கும்.
போல் மீன் என்ன இது நல்லா இருக்கும்.
ம் அப்பா அடிப்பேன் தம்பி.
வசந்த் வந்து வீட்டு சாப்பிடக்கூடாது.
இப்போ என்ன தெரியாது.
ஏன் கதவை சாத்தி விடுங்க, தம்பி கூட்டி போகிறான். இருந்து சாப்பாடு கொடுக்கலாம். இப்போ சுகரும் சரியா குறைவு தானே, இப்படி பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
ம்
பொரிச்ச மீன் டேஸ்ட்டாக பார்த்தீங்களா?
குழம்பு மீன் எடுத்து கொடுக்குறீங்களா? அப்படி கண்டுபிடிச்சாங்க.
எனக்கா பொரிக்கல, உண்மைக்கு மேஞ்சம்மாக்கு தான் பொரியல் விருப்பம். மேஞ்சம்மாக்க பொரிக்க அப்போ எனக்கும் பொரிச்சலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கீங்க. ம் இதில் இருக்கிற என்ன வீடியோன்னு சொல்ல கவலையும் இல்லை.
நீங்கள் இருந்துட்டு சாப்பிடுவீங்க பொரிச்ச மீன்? இருந்துட்டு சாப்பிட மாட்டீங்க.
ம்,
இப்போ என்ன செய்கிறேன்?
இன்றைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அவர் நல்ல சின்ன மீன் தானே, என்னம்மா அவர் நிற்பார்.
இது ஏஞ்சமாக்கு தான் கிழங்கு பொரியல், மீன் பொரியல், எல்லா பொரியலும் ஏஞ்சமாக்கு தான்.
நீங்கள் அதானே வாங்க. ம், கொஞ்சமாக்கு நான் தீத்தி விடுவோம். இனி பொக்குண்டுக்கு இப்போ சாப்பாடு தீத்தியாச்சு. இனி வந்து இந்த இப்போ தான் நேசரியால் வந்து மயிலும் குடிச்சவா அப்போ பசிக்கலையாண்டு நிற்கிறா.
யாரோ வர போய் நம்ம காங்கத்து
ம்
அது பசியில் இருக்குது.
ம் 2-3 நாள் ஒரே காலம் கத்தி கொண்டே இருக்கு. காலம் கத்தினா சொந்தக்கார வர போயிட யாரும் வர போயிட மாட்டாத்தம்மா.
அப்போ அந்த கண்ணா கொண்டு
அண்டங்காக்கா கத்த விடக்கூடாதா?
ஏமா
அண்டக்காக்கா கத்தினா யாரும் சாவ போயிட அத்தம்மா.
ஆ
ம், அதான் நம்ம பேசுகிறவா இந்த அண்டங்காத்தை கிளச்சி விடணும். என் அண்டங்காக்கா வீட்டில் வந்து கத்தக்கூடாதா?
சரி, அப்படி இருக்கு.
ம்,
அப்போ நீ ஒரு அண்டங்காதையும் வீட்டை விடுறீங்க
இல்லை உங்களை சின்ன காக்கா இல்லை.
இல்லை, ஒரு அண்டங்காதையும் வீட்டை விடுறே இல்லை.
ஆ, ஆனால் உண்மையாக அந்த காக்கா கத்துற மாதிரி சில பேர் வார வீட்டில் என்ன
வீட்டை ரெண்டாவது தான் கத்துங்க. பொரிச்ச மீன் நல்லா இருக்கும்.
காக்கா தானே இல்லை கொஞ்சம் ரெண்டு பேரும் படுற பாடு இருக்கு. என் அப்பா நீங்கள் விடுங்க. என்னம்மா தம்பி, இந்த கதவை இப்போ கலட்ட பழகிட்டாரு, நான் கதவை துறக்க பழகிட்டேன்.
தானாகவே திறந்து வெளியில் போகிறாள்.
நீங்கள் இஞ்சால வாங்க. ஏஞ்சம்மா இஞ்சால வாங்க நீங்கள்.
அப்போ அடி
கை கை ஏஞ்சம்மா தம்பின கதவு கவனம். கை கை நன்னு பட்டு.
உண்மைக்கும் ஏஞ்சம்மா மாம்பழ பிள்ளையா இருந்தா சரி கரெக்டாக.
ம், உண்மைக்கும் ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் தான் வித்தியாசம் பண்ண சொல்கிறவ தான்.
என்ன ம் ம்
அப்போ ஏஞ்செல்லாம் ஒரு இடம் கிட்ட போக வேண்டாமா?
அக்கா வேண்டாம். உங்க
வந்து நாங்கள் இப்போ வடிவாக வந்து சாப்பிட்டாச்சே நெஞ்சம்மா. சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். என்ன அதுவும் வந்து முக்கியமான ஒரு அலுவலாக தான் வந்து நெல்லியடிக்கு வந்து போக போகிறோம். அது ஏன் என்ன அலுவல்ன்றதை உங்களுக்கு நாங்கள் அங்கே போய் வீடியோ மூலம் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து காட்டுறோம். என்ன குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாரு பெரியம்மா வந்து எஞ்சம்மாவுக்கு இந்த மைலோ மில்கே வாங்கிண்டு தம்பி ஏன் வீட்டை கூட்டிகிட்டு போனவ எங்களோட நெல்லியடி அலுவலை முடிச்சுட்டு வந்து தம்பியை வாங்க சொல்லியிருக்கிறா. அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்? நெல்லியடிக்கு போவோம். என்ன சார் வாங்கோ வாங்க வருங்க எஞ்சம்மா. நானே கார் ஓடுறது.
ம்
ஆ சில பேர் கிடக்கு.
இதுக்கு திறப்பு தேவையில்லை, போங்க.
அப்பா தேவையில்லை, நானே.
அம்மாட்ட நான் தான் போகிறேன் இல்லை உண்மைக்குமே.
போங்க நீங்கள் அதில் வசதி நீங்கள் இருந்தால்.
அதுதான் அங்கே சார் ஓக்கா எல்லாம் அம்மாட்ட போய் போய் போகுது, நான் தான் போகல. ஆனால் அம்மா என்ன மறக்காமல் எஞ்சம்மாவுக்கு என்ன பேர் மயிலா பழம் அது இதண்டு தம்பி குட்டிக்கானு மாறி மாறி எல்லாம் வாங்கி கொடுத்து கொண்டே இருப்பா. சரி வாங்க இப்போ நெல்லியடி போமா கொஞ்சம்.
இப்போ நெல்லியடி போவோமே. ஓகே, இப்போ நாங்கள் வந்து நெல்லியடியில் இருக்கக்கூடிய, நெல்லியடி தாண்டி யாழ்ப்பாணம் ரோட்டில் இருக்கக்கூடிய கேடி செல்வம் என்ற ஃபார்முக்கு வந்திருக்கோம். அதாவது வந்து பூங்கண்டு ஃபார்முக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே அனு ஏற்கனவே போய் முன்னுக்கு ஆக்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறா. உள்ளுக்க போய் நாங்கள் எங்களுக்கு பிடித்த கன்றுகளை வேண்ட போகிறோம். இந்த அணுவை வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதாவது வந்து எங்களை ஏற்கனவே வந்து தெரிஞ்சிருக்கு வீடியோ பார்க்குறவங்களாம். அப்போ எங்களுக்கு குறைச்சி தருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வித்தியாசம் வித்தியாசமான பூங்கொண்டு எல்லாம் இருக்குது. நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் பூங்கன்று கடைக்குள் வந்து விட்டோம். என்னன்னு ஓய்,
நீங்கள் கூடுதலாக கொய்யா கண்டு நெல்லிக்காய் அங்கே முன்னுக்கு இருக்கு வாசம்.
இது மரங்கள் முன்னுக்கோ
முன்னுக்கு அந்த அக்கா விளம்பரம் கட்டி கொண்டு நாங்கள் குரோட்டன் இருக்கு உங்களோட குரோட்.
ரோடெல்லாம் கூட எனக்கு பூங்கொண்டு ஒன்றும் தேவையில்லை.
அப்போ எனக்கு தேவையில்லை, வாங்க போ.
அப்போ வாங்க போவோம்.
வாங்க.
ஏஞ்சும் பயந்தாங்க என்ன?
தேசி மரம் நிற்கிது,
ஓ,
மாதுளை நிற்கிது. அதில் பார்த்துட்டு வாங்கிடுவோம் அதில் முன்னுக்கு.
எதில் அதில் ஆக்கெல்லாம் நிற்கணுமா? காய்ச்சிட்டு போட்டும்.
ஓ அப்போ நான் ரோட்டு அதான் படி பார்க்கடா காய்க்குள்ள அப்படி போமா.
அவையும் அதுதான் வேண்ட போய் நம்ம போல இந்த பார்வைக்கு. அங்கால போய் பார்ப்போம் வாங்க ஒன்று. அப்படியே எங்களுக்கு பிடிச்சதை தானே நாங்கள் வேண்டணும். இருக்கண்டா அப்புறம்ப்பா.
புளிய மரம் விற்கிது.
ஓ, புளிய மரம் விற்கிது. உண்மையாக புளிய மரமோ? புளிய மரம் என்ன?
புளிய மரம் எனக்கு நல்ல புளிய போகுது.
அப்போ இது என்ன கண்டனும்?
இது அந்த வடலி மாதிரி அக்கா விட்டு நிற்கிது.
அது வடிவான அந்த கண்டு
இங்கே இருக்கு உங்களோட குரோட்டன்.
எங்கே? ம்,
வடிவா இருக்கு. என்ன நல்லா இருக்குல்ல?
ஓ,
அதுகளும் போய் வடியா இருக்கும் வீட்டுக்கு அந்த கலர் எல்லாம் டபுள் கலர் இது வடியா இருக்குல்ல?
இது நல்லா தான் கிடக்கு. இது நல்லா இருக்கு. இது அதுக்கு வைக்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சே அதுக்கு வைக்கிற அந்த வெயில் வந்தால் ஒரு கலர் பூக்குமா, அது வாங்குவோம் தான்.
என்னண்டு?
இந்த வெயில் வந்தால் ஒரு கலர் பூக்குமா, அந்த பூ மரம் வாங்குவோம்.
ஓ, வெயிலுக்கு ஒவ்வொரு கலர் பூக்குமாமோ?
ஓ ஏதோ சொல்லி கொண்டிருந்தா இல்லை அந்த அக்கா அப்போ வெளியே அவங்கள மைனாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் வேண்ட வந்த பூங்கொண்டை பாருங்கள், ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அப்போ இந்த பூங்கொண்டை வேண்டும்னு சொல்லி வந்தோம்.
இது வந்து கடைசி கலர் பர்பிளாக வருமே அக்கா?
ஐடினி ஐடினி ஐடீனியா பேர்.
என்ன ஐடினியா. அதை வந்து நாங்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கேன்.
ஐடீனியா.
இன்னும் ஒரு ரெண்டு அக்கா மாதிரி வந்து வாங்கினேன்னு பார்த்தோன்னே எனக்கு இந்த மரத்தை வந்து பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. இந்த பூ வந்து 2 மாதத்துக்கு இருக்குமா?
முதல் வந்து ஜெலோவா வரும். பூ வந்து முதல் ஜெலோ கலரில் வரும்.
ஆ
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்லுவேன்.
ஆ நீங்கள் எனக்கு தெரியாது தானே, அப்ப நீங்கள் எல்லோ கலரில் வரும், ஒயிட்டாக வந்து ப்ளூவில் வருமா?
ஜெலோ கலரில் வரும், பிறகு ஒயிட்டாக வரும், வந்து ப்ளூவில் வரும், வந்து பர்பிளாக.
ஆ கடவுளே, என்ன இவ்வளோ கலர்?
பார்த்தீங்களானே அங்கே கொண்டு போகிறேன்.
ஓ, நான் பார்த்தேன் அந்த அக்கா கொண்டு போய் வைக்க உண்மைக்கு இப்போ பார்க்க வடிவாக இருக்கு. ஆனால் இந்த பூ வந்து 2 மாதத்துக்கு நிற்குமாம் அப்படியே விடாம
2 மாதத்துக்கு நிற்குமன்றது ஒரு.
2 மாசத்துக்கு கிட்ட வரைக்கும் பூ வாடாம தன்மை இருக்கு.
கிட்ட வரைக்கும் அப்படியே அந்த வாடாம நிற்குமே.
அப்போ அந்த 2 மாதம் முடிய
அங்கால பூ போடு, நீங்கள் புது புது பூக்களை வைக்கிறோம். பூவெல்லாம் போட்டு ஓ பூ பூக்கும், பூ
இல்லை இது பட்டு விழுந்துடும், அப்புறம் வேறு பூ வருமோ?
பூரா பூக்கும் தானே, கட்டுவல் வந்து பூ வருமா?
கட்டுகள் வந்து பூ வரும்.
நக்கு வடிவா இருக்கலாம்.
எவ்வளோக்கு தருவீங்களா? அப்போ
சரி, உங்களை 1300 போடலாம். அதுக்கு இருக்கிற டிக்டாக்ல பார்க்க 1350.
1300 ரூபா சொன்னேன் நீங்கள்.
டிக்டாக்ல பார்க்குற பேர் சம்பரண கடிக்க வருவான், என்னடா வல்வலே உற்பத்தி கொடுக்கலாம், டிக்டாக்குக்காக கொடுக்கலாம்னு சொல்லிடுவாங்க.
அடையா
அப்படி இல்லை,
ஏனெண்டா இந்த கண்டி அவங்க எல்லாம் 750 அப்படிலாம் கொடுக்குறாங்க. நான் ஆக அதிகம் ப்ரைஸ்
நீங்கள் விலை குறைச்சி கொடுத்தீங்கன்னா இவ்வளோ கஸ்டமர் வரையணும் தேடி.
இப்போ பார்க்குறீங்களா? அதனால தான் இங்கே வந்து வாங்குறாங்க.
இது என்ன கண்டக்கா இது?
அது கடதாசி பூ கண்டு, முள் இல்லாத கண்டு.
அது என்ன விலை?
முள்ளில்லா கண்டு
இது வந்து 1500.
1500 ரூபா.
சாடியோட அப்படியே
பின்ன என்ன இப்போ உங்கள்கிட்ட தனியாக பிடிங்க தெரியும்.
அதான் நிறைய பூ வேறு மேனக்கா அப்படியே
இது பூத்து முடிஞ்சுதே, நீ அடுத்த ஆட்ட பூ வருது.
பூவா
இது கைப்பட் கண்டு தானே.
அப்படி என்ன
அடப்ப மாதிரி பேர் இப்படி கொடி விட மாட்டேன்.
அடப்பம்மா அந்த ஆள் உயர்ந்து வளர்ந்தாங்க முடியுதா?
இது வேற தான் கொடி வருது. பந்தல் போடுறது அப்படி கொடி வருது. வேற வந்து அப்படி எங்க பாருங்க, சாடிக்க பூத்துனிக்க அப்படியே அப்படியே தான் நிற்கணும்னு சொல்லுவாங்க.
ஓ அளவு அப்படியே நிப்பினமே வடிவா அவங்களுக்கு. இப்போ நாங்கள் இந்த ரெண்டு கண்டையும் வாங்குவோம்.
அந்த
அப்போ அந்த 2 கட்டு அக்கா எங்களை
யூஓவியா வேற கேட்டவே அங்கே ரெண்டு கிடக்கு. நானும் கவனிக்கல, விட்டுட்டு நான் ஒன்று வாங்குறேன்.
அவங்களுக்கு இந்த இங்கே வைக்கிறதுக்கு தானே வேண்டியது வீட்டுக்கா?
ஓ வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு
அக்கா எங்களுக்கு இதோ இதையும் இதையும் தான்.
இல்லை, இதுவும் இது
ஓ இதுவும் இதுவும் ரெண்டையும்.
ஆ ரெண்டு பண்ணி
மற்றது
அக்கா இதுக்கு இந்த சாடி நாங்கள் வேற மாத்தணுமே? இல்லை இந்த சாடியோ இந்த சாடியிலே இருக்கலாமா?
இல்லை, இப்போதைக்கு இல்லை, இருக்கு, இருக்கலாம் இருக்கலாம், சாரி இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் இங்கே இன்னும் கொஞ்சம் இவ்வளோ சைஸ் வேற விட்டுட்டு போய் மாற்றணும்.
பிறகு மாற்றலாமா?
அது பிரச்சனை இப்போ அவசரம் இல்லை.
மற்ற அந்த அக்காக்கள் வேண்டிட்டு போகிறோம் வந்து.
அவற்றை உரங்கள் அதுகள் போட்டு கொண்டிருக்கோங்க.
ஆ விட்றாங்களா?
தண்ணியை மட்டும் ஊற்றி கண்டு வளர்க்க ஆசைப்படாதீங்க.
அது சரியா விட்றாங்க.
மாதத்துக்கு ஒரு உரங்கள் அதில் போட்டால் தான் கண்டு செழிப்பாக உயிர்ப்பு தன்மையாக இருக்கும்.
ஆ
அதான்
இது அந்த அக்காக்கள் வேண்டிட்டு போகிற அந்த சாடி என்ன விலை?
இது அது கருப்பா, அது 350 ரூபா.
ஓ அதில் ரெண்டை வேண்டுவோமே.
ம்
என்னங்கோ
சரி, அப்போ நாங்கள் இதுலேயும் எடுத்து அந்த சாடியும் எடுத்து இதுவும் மாண்டுக்கிறோம். வடிவா
உதவி பண்ண போகிறீங்களோ? ஆ உதயம் வேண்டி ஏஞ்சம்
இது வீட்டுக்குள்ளே வைக்கலாமா?
ஓ கோலுக்குள்ள வைக்கலாம்.
கோயிலுக்குள்ளேயெல்லாம்
அந்த இது ஃபங்க்ஷன் டைம் வேண்டாம் வையுங்கன்னா வெயில் தான் இவர் கொஞ்சம் உயிர்ப்பாரு.
கொஞ்சம் வெயில் போட்டுனா
மற்ற தம்பியில் பிடுங்கிச்சு எறிஞ்சிடுவாங்க கோலுக்கு வச்சா.
இல்லை வழி கோயிலில் என்ன வடிவா இருக்கு வழி அந்த கண்டோட பாக்கிங்கோட
வெளிக்கோ இல்லைன்ற படி இல்லையா? சரி படுங்க, என்ன எடுக்க போகிறீங்களான்றது.
இன்னொன்று அந்த ரெண்டும் இருக்கும்.
ஏஞ்சம்மா ஒன்று கேட்டுச்சு.
ஏஞ்சம்மா ஏதோ காட்டின ஏஞ்சம்மா இல்லை
அது அந்த கோன்பு என்ன எவ்வளோக்கா? ஏஞ்சம்மாக்கு இதான் பிடிச்சிருக்கு.
நீங்கள் வழியால் பார்த்தீங்க ஒரு கொம்பு
அது வெள்ளை கோன்பு.
கொடி விட போகிறோம்.
இது என்ன மாதிரி வளரும்? இது என்ன மாற்றப்பட்டது? ஆமாம்,
இது வந்து கொடி. தூக்கு போட்ஸ் கொண்டெல்லாம் போயிட்டு, இதுல தூக்கு போட்ஸ் கொண்டு இருந்தா தூக்கு போட்ஸ் கொண்டெல்லாம் போயிட்டுது.
அது இது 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 என்ன கொடியா வந்து பூக்குமா?
ஆ
ஓ, தூக்கு போட்ஸ்லாம் கூட வைக்க வேணும். வச்சா நல்லா இருக்கும். சளிஞ்சு வேர் நிறைய புத்து கொத்து கொத்தா புத்து கொண்டு நிற்கும்.
அட தூக்கு பாக்ஸ் இல்லை எங்கள்கிட்ட. உங்கள்கிட்ட இருக்கா?
தூக்கு போட்ஸ் சாடி எங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் வாங்கினா அதை கிள்ளி வையுங்க. இந்த மண்புழு உரம் இருக்குல்ல, மண்புழு உரம் மண்ணுக்கு கலந்து போட்டு வச்சுட்டு இதை கிள்ளி வச்சிங்கன்னா குயிக்காக உயிர் பிடிச்சிட்டு வேர் பிடிச்சி உயிர்த்து கண்டு குயிக்காக வரும்.
இது விவியல்
இது என்ன இது நுள்ளி வைக்கிறேன், இப்படி நுள்ளி வைக்கிறது?
இது என்ன பூ?
ஓ, கிள்ளி வைக்கலாம், கிள்ளி வைக்கலாம்.
அது சிவருக்கு வெளியில் வைக்கிறதம்மா, அது வீட்டை வைக்கல. அது
ஏதான் இது என்ன குட்டி ரோசா அதுல எல்லாம் பூத்து நிற்குது.
அந்த அல்லியே
Baby rose.
Baby rose இதுதான் பார்க்குறேன், கேள்விப்பட்டேன்.
இங்கே ஏஞ்சம்மா இதை கேட்குது.
ஏதாம்மா
இது சிவருக்கு வெளியால் வைக்கிறது, வெளியால் வைக்கிறது.
இது வெளியில வைக்கிறதம்மா. வேற பாருங்க நீங்க. என்னம்மா வேற பார்த்து வேற இருக்கா?
சரி, அப்போ முதல்ல பாருங்கோ.
ஓ, உங்களுக்கு சந்தோஷத்தை பாருங்க.
ஓ ஓகே, இப்போ எங்களுக்கு தேவையான பூங்கொண்டுகள் எல்லாமே வந்து வேண்டியாச்சு. இதா பாருங்க, இந்த பூங்கொண்டுகள் ரெண்டு வேண்டியாங்க. மற்றது ஏஞ்சம்மா எக்ஸோர் ஆண்டு வேண்டவா? இது அணுதான் இல்லாமல் வேண்டவா?
எல்லாமே நான் தான் வாங்கினேன் வசந்த், ஒன்றும் வாங்கி தெரியல.
நான் இப்போ முதல்ல இது கடைசியாக வைப்போம்.
இது வடிவா இருக்கு வசந்த் அந்த பூ.
இது வழியாக
ஆனால் இங்கே நல்ல பூங்கொண்டு இருக்கு வசந்த்.
இருக்கு. கொண்டு போய் எடுக்கணும் இல்லாட்டி
அடுத்த நல்லா நல்லா கதைக்கிறேன்னு அந்த அக்கா வீடியோ பார்க்குறோம்.
அவங்களோட வீடியோ பார்க்குறவாவா
மற்ற நல்லா அந்த இது செய்கிறா, நல்லா கதைச்சுதன்றா.
நல்லா கதைக்கிறேன் என்ன?
அஞ்சு வடிவாக இருக்கு மற்ற. சரி, அப்போ போமே.
ஓகே, அப்போ நாங்கள் போக வேண்டிய வீட்டையா?